பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகும் பாக்கியலட்சுமி சீரியலில் மயூ கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை செரின் தாரா அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தானே பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் முக்கிய தூணாக இருந்தது ராமமூர்த்தி தாத்தா தான். இப்போ திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் ராமமூர்த்தி தாத்தா இருந்த மாதிரி காட்சி அமைச்சிருக்காங்க. ராமமூர்த்தி தாத்தாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட போகிறது கூட நான் இறந்து போயிட்டேன்டா, எனக்கு கோபி வந்து கொல்லி வைக்கக்கூடாது, என்னுடைய மக பாக்கியா தான் எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் தாத்தா இறந்துடுறாரு. கோபி ராதிகா கூட்டிகிட்டே வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. நான் தான் அப்பாவுக்கு இறுதி சடங்கு செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஈஸ்வரி தடுக்கிறாங்க. அவர் சொன்னது பாக்கியாவை தான், அதனால் அவர் என்னுடைய கணவர், அவரோட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், அவருக்கு யார் இறுதி சடங்கு எடுக்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன், அதனால் பாக்கியா தான் அவருக்கு இறுதி சடங்கு செய்யணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. இத்தனை வருடங்களாக பாக்கியம் சீரியலில் பாக்கியாவுக்கு பக்கபலமாக இருந்தது ராமமூர்த்தி தாத்தா தான். இப்போ ராமமூர்த்தி தாத்தா அவர்கள் இறந்த மாதிரி காமிச்சிருக்கிறது அந்த சீரியலில் பார்க்குற ரசிகர்கள் பலருக்கும் தங்களுடைய வீட்டில் ஏதோ ஒரு துக்கம் நடந்துட்ட மாதிரியே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்கள் பலருக்கும் இந்த சீரியலில் ராமமூர்த்தி தாத்தா இறந்ததுக்கு பதிலாக இந்த சீரியலில் ஏதாவது கதைக்களத்தை மாற்றிருக்கலாமே என ரசிகர்கள் பலரும் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த சீரியலில் மயூ கதாபாத்திரம் நடிக்கிற செரின் தாரா அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில் இந்த சீரியலை பற்றி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதாவது பாக்யலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி தாத்தா இறந்து போனது போன்று காட்சிகள் தத்ரூபமாக ஷூட்டிங் செஞ்சாங்க. அதை பார்க்கும்போது நிஜத்தில் எனக்கு அழுகை வந்துருச்சு. அப்படியே நிஜத்தில் ஒருத்தர் இறந்தா எப்படி இருக்குமா அது போல தான் அங்கே எல்லா சடங்குகளும் செஞ்சாங்க. வீட்டில் வச்சு நடக்கும் எல்லா சடங்குகளும் நான் அங்கேயே தான் இருந்தேன். எனக்கு அதை பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த காட்சியில் பாதி தான் டெலிகாஸ்ட் செய்யப்படுகிறது. இன்னும் சில காட்சிகள் பார்க்கும் ரசிகர்களை கலங்க வைத்து விடும் அந்த அளவிற்கு தத்ரூபமாக சீன் எடுத்திருந்தாங்க. நான் சின்ன பிள்ளை இருக்கிறனால கடைசியில் நடைபெறும் சடங்குகளுக்கு ஷூட்டிங் எடுத்தப்ப என்னை வரவேணும்னு சொல்லிட்டாங்க. அந்த சீரியல் நடிக்கும் நடிகர்கள் எல்லாருமே என் மீது பாசமாக தான் இருப்பாங்க. அதுவும் ராமமூர்த்தி தாத்தாவை சொல்லவே வேணாம். சீரியலில் எப்படி இருக்காரோ அதே போல் நிஜத்தில் தாத்தாவை தான் அவர் என்கிட்ட நடந்துக்குவார். அதுபோல் எனக்கு அம்மாவும் நடிக்கும் ரேஷ்மாவும் அப்படி தான் நடந்துக்குவாங்க. நான் முதல் நாள் ஷூட்டிங்கு போகும்போதே ஷூட்டிங்கு வந்தோடனே நீ தான் எனக்கு மகளை நடிக்க போறியாண்டு ரேஷ்மா கேட்டாங்க. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க எனக்கு ஒரு அம்மாவாக தான் நடந்துக்கிறாங்க. அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தால் அவ்வளோ கலகலப்பாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இந்த சீரியலில் கோர்ட்டில் போயிட்டு என் அம்மாவுக்கு எதிராக ஈஸ்வரி பாடிக்கு ஆதரவாக சாட்சி சொன்னேன். அந்த சீனில் நடிக்கும்போது எனக்கு ரொம்பவே நான் பயப்பட்டேன். இந்த சீன் எப்படி வரப்போகுதுன்னு தெரியலன்னு நினச்சேன். ஆனால் நடித்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் என்னைய பாராட்டினாங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் நாங்கள் எல்லோரும் நடித்தோம் அப்படிங்கிறதுடைய ஒரு குடும்பமாக தான் எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு இப்போ தாத்தாவோட மறைவு செய்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இனிமேல் தாத்தா இல்லாமல் இந்த சீரியலில் எப்படி நடிக்குதுன்னு எனக்கே ஒரு கவலையாக இருக்குது அப்படின்னும். தாத்தா இல்லாத ஷூட்டிங் ஸ்பாட்டை நினச்சி கூட பார்க்க முடியல. இனிமேல் பாக்கியலட்சுமி சீரியலில் கதை வேறு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அந்த பேட்டியில் செரிந்தாரா அவங்க பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.